அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். கிருஷ்ணகிரி மாவட்ட நிர்வாகம், தமிழ்நாடு அறிவியல் இயக்கம் இணைந்து நடத்தும் 14வது ஓசூர் புத்தக திருவிழாவிற்கு வருகை தந்திருக்கும் சான்றோர்கள், பெரியோர்கள், மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் முதற்கண்ணின் வணக்கம். வெற்றிகரமாக நடந்து கொண்டிருக்கும் 14வது ஓசூர் புத்தக திருவிழாவிற்கு மேலும் சிறப்பையும் மகிழ்வையும் சிந்தனையையும் கூட்ட வந்திருக்கும் தன் பேச்சால் அவையை கட்டி போடும் ஆற்றல் கொண்ட பட்டிமன்ற பேச்சாளர், கல்வியாளர், எழுத்தாளர், என் அன்பு தோழி. ஏன் இதை சொன்னேன்னு நான் கடைசியில் சொல்றேன். என் அன்பு தோழி, தோழின்னு ஏன் சொன்னேன் அப்புறம் சொல்றேன். அவர்களை உங்கள் அனைவரின் சார்பில் வணங்கி வரவேற்கிறேன். பலத்த கைத்தட்டலுடன் அவர்களை வணங்கி நாம் வரவேற்பதில் ஓசூர் புத்தக திருவிழா பெருமை அடைகிறது. இன்றைய நிகழ்விற்கு தலைமையேற்று இருக்கும் திருமிகு ஜே ஜெயபிரகாஷ், மண்டல தலைவர், 42வது வார்டு மாமன்ற உறுப்பினர் அவர்களை வருக வருக என்று கைத்தட்டலோடு வரவேற்கிறோம். முன்னிலை வகிக்கும் திரு ஜே ஜெயச்சந்திரன், தலைவர், முல்லை நகர் குடியிருப்போர் சங்கம், திருமிகு எஸ் எம் சேகர் பாபு, செயலாளர், KCC Nagar house owners welfare association, திருமிகு டி பொன்துரைச்சி, செயற்பாட்டாளர், ஒசூர் புத்தக திருவிழா, திருமிகு என் கோபால், இணைத்தலைவர், கிருஷ்ணா நகர் குடியிருப்போர் சங்கம் அவர்களை அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கிறோம். இன்றைய சிறப்பு விருந்தினர்கள் அரிமா doctor YVS Reddy, PMJF golden jubilee social worker அவர்களையும், திருமிகு பி முஜிபுர் ரஹ்மான், வார்டு 29 மாமன்ற உறுப்பினர் அவர்களையும், அரிமா R Srinivasan, MD Gautham handicrafts அவர்களையும், திருமிகு ரா ரத்னகுமார், MD Vishali enterprises Hosur அவர்களையும், திருமிகு சிவந்தி அருணாச்சலம், மாவட்ட செயலாளர், பகுத்தறிவாளர் கழகம் அவர்களையும், Rotarian S Karthikeyan, MD Dharani service Hosur அவர்களையும், திருமிகு பி யுவராஜ், மனநல ஆலோசகர், ட்ரெய்னர், பிசியாலஜிஸ்ட் அவர்களையும், அரிமா க விவேகானந்தன், சாய்ராம் பெயிண்ட்ஸ் ஒசூர் அவர்களையும், மேலும் இன்று நன்றி உரையாற்ற இருக்கும் திருமிகு மோ செந்தில்குமார், இணை செயலாளர், ஓசூர் புத்தக திருவிழா இவர்கள் அனைவரையும் ஓசூர் புத்தக திருவிழா நிர்வாக குழு சார்பில் வருக வருக என்று வரவேற்கிறேன். பொதுமக்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். வாசிப்பை குழந்தைகளுக்கு ஒரு வேலையாகவோ கடமையாகவோ வழங்கக்கூடாது, அதை ஒரு பரிசாக வழங்க வேண்டும் என்றார் அமெரிக்க பெண் எழுத்தாளர் கேட் டெகாமில்.
அந்த வகையில் 100க்கும் மேற்பட்ட ஸ்டால்களை கொண்ட ஓசூர் புத்தக திருவிழா குழந்தைகளை கொண்டாடி பல்வேறு போட்டிகள், குழந்தைகள் சங்கமம் என்று நடத்தி வாசிப்பை நேசிக்க செய்து வாசிப்பை ஒரு இயக்கமாகவே நடத்தி வருகிறது என்பதை பெருமையுடன் இந்த சிறப்பு கருத்துரை வழங்க இருக்கும் அம்மா அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் மகளிர் சங்கமம் என்று பெண்களின் திறன்களை வெளிக்கொணரும் நிகழ்விலும் முத்திரை பதித்து வருகிறது ஓசூர் புத்தக திருவிழா. இதை கேட்கும் பொழுது ஆஹா கவிதை என்று சிறப்புரையாற்ற வந்திருக்கும் பேராசிரியர் பர்வீன் சுல்தானா அவர்கள் மிக்க மகிழ்ச்சி அடைவார்கள் என்று எனக்கு தெரியும். ஏனெனில் பன்முக திறமையாளரும் பெண்களுக்காக குரல் கொடுக்கும் பெண் ஆளுமையான அவர் அண்மையில் ஓசூரில் ஒரு விழாவில் விழித்திரு எழுந்திரு தோழியே என்று எங்களையெல்லாம் பார்த்து அழைத்து ஓசூர் பெண்களுக்கு ஒரு உற்சாக எழுச்சி உரையாற்றினார். அதனால்தான் நான் தோழி என்று அழைத்தேன் அவர்களை. அப்படிப்பட்ட ஒரு அருமையான அன்பு சகோதரி, அந்த தோழி இன்று கவிதையாக இங்கு வந்திருக்கிறார். ஆஹா கவிதை என்ற தலைப்பில் நம் செவிகளுக்கும் இதயத்திற்கும் இனிமை சேர்க்க வந்திருக்கும் தமிழ் புயல் பேராசிரியர் பர்வீன் சுல்தானா அவர்களை உங்கள் அனைவரின் பலத்த கைத்தட்டலோடு அன்புடன் வரவேற்று அனைவரையும் மீண்டும் வரவேற்று அமர்கிறேன். ஆஹா கவிதையை ரசிக்க நாங்கள் காத்திருக்கிறோம் அன்பு தோழியே. அனைவருக்கும் வணக்கம், நன்றி.